இந்த உடம்புக்கு யாக்கைக்கு மருந்து என்பதே தேவையில்லை. மருந்தே வேஸ்டியா, எதுக்கு மருந்து சாப்பிட்ற? நம்மால் கேட்குறாப்புல. மருந்தே தேவைப்படாது. ஏன்? நோயே வராது. நோய் வந்தா தானே. ஆனா நோய் எப்ப வராது தெரியுமா? அது அற்புதமா போட்டான். அருந்தியது அற்றது போற்றி உனின். நீ ஏற்கனவே சாப்பிட்டு இல்ல, சாப்பிட்டது செமிச்சிச்சான்னு வரு. செமிச்ச பிறகு அடுத்து சாப்பிடு, உனக்கு வியாதியே வராது. நம்ம அப்படியாங்க நினைக்கிறோம், கிடைச்சா சாப்பிட்றோம், செமிச்ச பிறகா சாப்பிட்றோம், கிடைக்கும் போதெல்லாம் சாப்பிட்றோம். போங்க சார், இப்பதான் கிடைக்குது. உண்மைதான், அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் சாப்பிட்டேன், அதுக்காக என்ன இப்போதானே இது கிடைச்சிருக்கு. ஒரு சின்ன வயசுல வேணா அப்படி சாப்பிட்டுக்கலாம், விளாடி கிளாடி அதெல்லாம் செரிச்சிரும், செமிச்சிரும். ஆனால் வயசு ஆக ஆக, குறிப்பாக நாற்பது வயசுக்கு மேலே செரிக்கிறதுக்கு முன்பே சாப்பிட்டால் அதுதான் வியாதி. அப்ப நீ மருந்தை தேடணும். மருந்தே தேவைப்படாது. எப்பன்னா செரிச்ச பிறகு சாப்பிட்டா. இப்படி ஒரு குறள் இருப்பது எத்தனை பேருக்கு தெரியும்? இன்னும் நான் ஒன்றை சொல்லுவேன், இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஆனால் இது வந்து வெறும் மருந்து மட்டுமல்ல. நோய் நாடி, நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இதெல்லாம் படிச்சிருக்கோம் சார். ஆனால் நான் கேட்கிறேன், இந்த இடத்துல நோய்ங்கிற சொல்லை எடுத்துட்டு ப்ராப்ளம், பிரச்சனை, சிக்கல் அப்படின்னு ஒரு சொல்ல போட்டு பாருங்க. நோய்னா பிரச்சனைன்னு போட்டீங்கன்னா பிரச்சனை நாடி, அதாவது பிரச்சனைக்கான காரணத்தை முதல்ல கண்டுபிடி. நோய் நாடி, நோய் முதல் நாடி, அது தனிக்கு. அப்ப பிரச்சனைக்குரிய மூலக்கூறு மூல ஊற்ற கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா, அதை அடைச்சினா பிரச்சனை சால்வ் ஆயிடும். ஆக இது நோய்க்கு மட்டும் சொல்லப்பட்ட குறள் அல்ல, வாழ்க்கையில் நாம் சந்திக்கிற ஒவ்வொரு பிரச்சனைக்கும் சொல்லப்பட்ட குறள். நோய் நாடி, நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி. நம்ம நம்மெல்லாம் பொதுவாக மருத்துவர்கிட்ட போவோம். இப்போ என்னுடைய சொந்த அனுபவத்திலிருந்து தான் சொல்கிறேன். எனக்கெல்லாம் வந்து என்னன்னா பயங்கரமாக இருமல் வரும், சளி பிடிக்கும். வருஷா வருஷம் வரும், வருஷா வருஷம் போவேன். அவர் கேட்பாரு, சார் என்ன சார் இப்படி சளி பிடிச்சிருக்கு, இருமலாக வருது, இந்தாங்க இதுதான் மருந்து, ஒரு ஆன்டிபயாட்டிக். ஆனால் ஒரு நாளும் டாக்டர்கள் நம்மளை பார்த்து எப்போ இது வருது, எதனால வருதுன்னு உங்களால் ஊகிக்க முடியுதான்னு கேட்டதில்லை. பல ஆண்டுகள் வருஷா வருஷம் குளிர்காலத்தில் ஆன்டிபயாட்டிக் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன். கடைசியாக ஒரு நாள் கண்டுபிடிச்சேன் என்னன்னா, இந்த ஊத காற்று காதுக்குள்ளே போனால் வருது. ரெண்டு காதுலையும் காலையில் பஞ்சை வச்சேன், ப்ராப்ளம் சால்வ்.
டாக்டர்கிட்ட அதுக்காக நான் போனதே இல்லை. நோய் நாடி, நோய் முதல் நாடி, அதுக்கு பிறகு வாடா, அது தனிக்கு வாய் நாடி. ஆகவே தயவு செய்து நீங்க தைரியமா டாக்டர்கிட்ட கேளுங்க, சார் இந்த பிரச்சனை ஏன் வருதுன்னு கொஞ்சம் முதல்ல எனக்கு சொல்லுங்க. இந்த நோய்க்கு இந்த மருந்துன்னு உங்கள்கிட்ட ஏற்கனவே எழுதி வச்சுட்டீங்க, கொடுக்குறீங்க, ஆனா எனக்கு ஏன் வருது? எல்லாருக்கும் இது வரல இல்ல, அதுவும் இப்ப ஏன் வருது? இத்தனை கேள்விகளை கேட்க சொல்லி அன்றைக்கே சொன்னான் என்றால் எவ்வளவு பெரிய வள்ளுவ பெருந்தகை நம்ம ஆளு, எவ்வளவு பெரிய சிந்தனையாளனை நம்முடைய தமிழ் தாய் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே நமக்கு ஈன்றெடுத்து கொடுத்திருக்கிறாள். இவளை போய் எந்த ஒரு வண்ணத்துக்குள்ளேயே அடக்க முடியாது. அது காவி வண்ணமானாலும் சரி, நீல வண்ணமானாலும் சரி, கருப்பு வண்ணமானாலும் சரி, எல்லா வண்ணங்களுக்கும் அப்பாற்பட்ட வெள்ளை மனசுக்காரன். வள்ளுவரின் நிறம் வெள்ளை, எல்லா நிறங்களுக்கும் அடிப்படையான அந்த வெண்மை. அதனாலதான் நம்முடைய மாநில அரசு கச்சிதமாக வள்ளுவனுக்கு வெள்ளை உடை உடுத்தி பார்த்தது. வாழ்க வள்ளுவம். நன்றி, வணக்கம்.